நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இப்போ கொல்லிமலையினுடைய சீக்குப்பாறை அப்படிங்கிற ஒரு காட்சி முனைக்கு வந்திருக்கோம். அதாவது வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். காற்று பயங்கரமாக விசு விசுன்னு அடிக்குது. மதியம் ரெண்டு மணி. இங்கே எங்களால் நிற்கவே முடியல, அந்தளவுக்கு குளிர் இருக்குது. அப்பா, சான்ஸே இல்லைங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒரு தொடர்ந்து ஒரு மலைத்தொடர் மத்தியில் நம்ம இருக்கோம். இது ஒரு கணவாய் மாதிரி இருக்கனால அங்கேருந்து வரக்கூடிய அத்தனை காற்றும் இந்த கணவாய் வழியாக தான். அதாவது இந்த பக்கமும் மலை, இந்த பக்கமும் மலை, நடுவில் இருக்கக்கூடிய இந்த வழியாக காற்று பயங்கரமாக அடிக்கிறது. அப்பா, வேற லெவலுங்க, வேற லெவல். அற்புதமாக இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் போய் நம்ம வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு மலை இந்த கொல்லிமலை. மறக்காமல் இந்த சீக்குப்பாறை இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும், பார்க்கணும். அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அவசியம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நினச்சிக்கோங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு இயற்கை வளங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் குவிஞ்சு கிடக்கிறது, நம்ம பாரத தேசம் முழுவதும் குவிஞ்சு கிடக்கிறது, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் குவிஞ்சிருக்கு. பாருங்க, மயில் அப்படியே நிறைய கத்திக்கிட்டே இருக்கு. அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாங்க. இந்த சீக்குப்பாறைங்கிறது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பயமாக இருக்கு. பிரம்மாண்டமான பள்ளத்தாக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.